ஏதாவது ஒரு காட்சியில் தனுஷ் பார்வதி நடிப்பை பார்த்து படப்பிடிப்பில் பிரமிச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார். ரெண்டு பேருமே அது போட்டின்னு தெரியாது. அந்த ஃபோனில் பேசுவார்ல அவர் அங்கேருந்து, இங்கே அவங்க பேசுவாங்க. அந்த காட்சியை நம்ம அங்கே எடுத்திருப்போம், இங்கே எடுத்திருப்போம். அந்த ஃபோன் காட்சி வந்து காலையில் ஆரம்பித்து மதியம் வரைக்கும் செட்லாம் ரெடி பண்ணுறோம். அவர் வந்து ஒரு இரண்டரை இரண்டரை நிமிடங்களில் இப்படி முடிச்சிடுறாரு சீனை. அப்படியே நாங்கள் வந்து அப்படியே பிரமிச்சு அப்படியே நிற்கிறோம். ஒரு சில செகண்ட்க்கு அப்புறம் தான் எல்லோரும் கை தட்டுறோம். அந்த மாதிரி.
ஆ ம்
அதாவது அவ்வளோதான், ஒரே டேக்கு தான், ஒரே டேக்.
ஆ அந்த அளவு ஒன்றி போயிட்டீங்க எல்லாரும்.
ஆமாம்.
ம்
பார்வதி எப்படின்னா அந்த காட்சியில் வந்து ரொம்ப வாடி வதங்கி அவங்க ரியாக்ட் பண்ணணும், ஆக்ட் பண்ணணும். அவங்க தண்ணீர் கூட குடிக்காமல் த தன்னோட முகத்தில் அந்த அந்த வாட்டம் வருவதற்கு அதில் அப்படியே ஒன்றி போய் அவங்க அதை அப்படியே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க.
ம்
நம்மளுக்கு பார்க்கும்போது கண்ணீர் வந்துடும் கண்களில். நம்ம வந்து ஆம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க ஒரு ஒண்டர்ஃபுல் ஃபீமேல் ஆர்டிஸ்ட்.
அதாவது உண்மையிலே அது ஒரு பெரிய, அதை பார்க்க கிடைத்ததே நான் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அதை அந்த காட்சியில் இப்போ நீங்கள் கேட்கும்போது அந்த ஸ்பாட்டில் இருக்கிற மாதிரி பண்ண முடியுது.
உங்களால் திருப்பி விஷுவலைஸ் பண்ண முடியுது அதை.
அந்த ஃபோன் காட்சியில் ரெண்டு பேரும் வாவ் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அது பெரிய டேலண்ட்ஸ் ரெண்டு பேருமே.